வணக்கம் நண்பர்களே. நமக்கு படிக்கிறதெல்லாம் எப்படி மறக்காமல் வச்சுக்கிறது அப்படின்ற டிப்ஸை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிறது அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்களோ அதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஓகேங்களா? என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்க, எதுக்கு அதிகமான மதிப்பெண் கொடுத்துருக்காங்க, தமிழுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்ற, மேக்ஸுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்றத முதல் சிலபஸை நல்லா நம்ம என்ன பண்ணிக்கிறணும், நல்லா புரிஞ்சுக்கிறணும் முதல் சிலபஸை. அதுக்கப்புறம் என்னென்னா, நம்ம tnpsc கொடுத்துருக்க சிலபஸை வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறணும். ஓகேங்களா? டவுன் அதிகாரப்பூர்வமாக tnpsc கொடுத்துருக்கதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறணும். எதுக்கு அதிகமாக இருக்குது, தமிழா இங்கிலீஷா அப்படின்றத பார்த்துக்கிறோம். நம்ம தமிழ்னா தமிழுக்கு அதிகமாக படிக்கணும், இங்கிலீஷ்னால் இங்கிலீஷுக்கு அதிகமாக படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா வரலாறு, அரசியல் அறிவியல், புவியியல், பொருளாதாரம், அறிவியல், இந்த மாதிரி விஷயங்களை எங்கெங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். பொது ஆய்வுகளை பொறுத்த வரைக்கும் வரலாறு ஆறுலேருந்து பன்னிரெண்டு வரைக்கும் புத்தகங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வரலாறு, அரசியல், புவியியல், பொருளாதாரம், அறிவியல். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா வரலாறுல எவ்வளோ நம்ம கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அரசியல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, புவியியல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, பொருளாதாரத்தில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அறிவியல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா மதிப்பெண்கள் அடிப்படையில் அவங்களே கவர்மெண்ட்டே இப்போ என்ன பண்ணிருக்கு, tnpsc கொடுத்துருச்சு. இது இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா வரலாறு அப்படின்றது வந்து பார்த்தோம்னா சிந்து சமவெளி நாகரத்திலேருந்து இந்திய தேசிய இயக்கம் வரைக்கும் டோட்டலாகவே வரலாறுன்ட்டாங்க. மொத்தமே பதினஞ்சு கொஸ்டின் தான் கேட்குறாங்க. இது அரசியலில் வந்து பார்த்தோம்னா இருபது கொஸ்டின் கேட்குறாங்க. புவியியல்லேருந்து பார்த்தோம்னா பத்து கொஸ்டின் கேட்குறாங்க. பொருளாதாரத்துலேருந்து இருபது கொஸ்டின் கேட்குறாங்க. அறிவியலேருந்து கம்மியாக தான் கேட்குறாங்க. யூனிட் சிக்ஸுன்ற தமிழ்நாடு மற்றும் கலாச்சாரம் பண்பாடுலேருந்து எத்தனை கொஸ்டின் கேட்குறாங்க, இருபது கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அப்படின்னா அதுக்கு அதிகமான முக்கியத்துவம் நம்ம கொடுத்து படிக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா மேக்ஸு திறன் மற்றும் மனத்திறன், ஆப்டிடியூட் மற்றும் நம்மளோட அந்த செயல்பாடு திறனை வந்து மேக்ஸுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கணும். தினத்தை தினசரி என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ரிவைஸ் பண்ணணும். ரெண்டுலேருந்து நாலு மணி நேரம் என்ன பண்ணணும், ரிவைஸ் பண்ணணும். நம்ம ஸ்கூல் புக்கை பொறுத்த வரைக்கும் சமச்சீர் கல்வி புத்தகம் ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ஸ்கூல் புத்தகத்துக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும், வெளியில் இருக்க மெட்டீரியல்ஸ் படிக்கணும். மொதல் ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் தமிழ் புக்கு, அதுக்கப்புறம் ஆறுலேருந்து பத்து வரைக்கும் மேக்ஸ் புக்கு, அப்புறம் ஆறுலேருந்து ப ப பத்து வரைக்கும் அறிவியல் புக்கு, அப்புறம் ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வரலாறு, அரசியல் அறிவியல், அதுக்கப்புறம் புவியியல், இந்த மாதிரி புத்தகங்களை ஸ்கூல் புத்தகத்துக்கு முதல் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம படிக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா கான்ஸ்டியூஷனை பொறுத்த வரைக்கும் லக்ஷ்மிகாந்த் ஆல்ரெடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா தமிழ் சுருக்கம். நம்ம ஏதாவது ஒரு மெட்டீரியல், வெளி மெட்டீரியல் ஏதாவது கிடச்சா படிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கூல் புத்தகத்தை படிச்சுட்டு தான் அதை படிக்கணும். ஓகேங்களா? வரலாறை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு வரலாறுல பதினொன்றாவது பன்னெண்டாவது புத்தகங்களுக்கு அதிகமான முன்னுரிமை கொடுத்து நம்ம படிக்கணும்ப்பா. பதினொன்றாவது பன்னெண்டாவது புத்தகங்களுக்கு வரலாறை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும், தமிழ் புத்தகம், அதாவது தமிழ்நாடு வரலாறுலாம் அதில் டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க, அதை நம்ம நல்லா படிக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா என்ன கொடுத்துருக்காங்க, அறிவியலை பொறுத்த வரைக்கும் ஆறுலேருந்து பத்து வரைக்கும் உள்ள அறிவியல் புத்தகங்களை நம்ம நல்லா படிச்சுக்கிறணும். ஓகேங்களா? புவியியல், பொருளாதாரம் பதினொன்று பன்னெண்டு புத்தகங்கள் எப்படி கொடுத்துருக்காங்க அதையும் நம்ம படிச்சிடணும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ் அகர்வாலுக்கும் அப்புறம் tnpsc ஏதாவது மெட்டீரியல் போட்டிருக்காங்க அதை நம்ம பார்த்துக்கிறணும். ஏன்னா tnpsc ஒரு மெட்டீரியல் போட்டிருக்காங்கல்ல, அதை நம்ம நல்லா பார்த்துக்கிறணும். அதுக்கப்புறம் வந்து எம்சிக்யூ மாதிரி தேர்வுகள் நிறையா நம்ம பயிற்சி பண்ணணும். நிறையா வந்து என்ன பண்ணணும், நிறையா டெஸ்ட்டு வந்து திரும்ப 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 போட்டு பார்க்கணும். இப்போ நிறையா பிடிஎஃப் வந்து அவைலபிளாக கிடைக்கிது நமக்கு, டெலகிராமில் கிடைக்கிது, ஏகப்பட்ட இன்ஸ்டியூட் வந்து நமக்கு போட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும், ஒவ்வொரு நாளும் வந்து குறைஞ்சது வந்து எம்சிக்யூ எம்சிக்யூ கொஸ்டின் வந்து நம்ம நிறைய போட்டு பார்க்கணும். போட்டு பார்க்க போட்டு பார்க்க தான் நமக்கு வந்து என்ன கொஸ்டின்ஸ் போட்டு பார்க்க போட்டு பார்க்க தான் நமக்கு நிறைய ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம எந்த இடத்துல தப்பு பண்ணுறோன்ற ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும். நம்ம ஒரு ஒரு நூறு கொஷின் எடுத்து போட்டு பார்க்குறோம் அப்படின்னா அந்த நூறு கொஷினில் என்னென்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்றது நமக்கு தெரியும். என்னென்ன கரெக்டாக நம்ம அடிச்சிருக்கோம் அப்படின்றது நமக்கு தெரியும். அதுக்கான டைமிங் நம்ம முடிவு பண்ணிக்கிறணும். இந்த டைமிங் வந்து நம்ம போடணும் அப்படின்றது. ஒரு எக்ஸாம் ஹாலில் எழுதுகிறோம், எப்படி எழுதுவோமோ அதே மாதிரியே நம்ம எழுதணும். ஒரு எக்ஸாம் ஹாலில் உட்காந்து எப்படி ஒரு மூணு மணி நேரம் நம்ம எழுதுவோம், அதே மாதிரியே நம்ம வந்து எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே கரெக்டாக பர்ஃபெக்டாக ஆன்சர் பண்ணணும். நாலு ஆப்ஷன் இருக்கா, நாலு ஆப்ஷனுக்குமே வந்து என்ன எப்படி நம்ம அந்த கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, எப்படி நம்ம பதில் சொல்கிறோம் அப்படின்றத தெளிவாக புரிஞ்சு நமக்கு ஆன்சர் பண்ணணும். சும்மா வந்து நம்ம பேருக்குன்னு சொல்லி எழுதாமல் அதை ஒரு முழு தேர்வு எப்படி வந்து எக்ஸாம் டயத்தில் கேட்பாங்களோ அதே மாதிரியே உட்காந்து எழுதணும். நம்ம மூணு மணி நேரம் யாரோட டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பிச்சு பிச்சு எழுதக்கூடாது. அந்த மூணு மணி நேரம் உட்காந்து எக்ஸாம் எழுதுறோமா, அந்த மூணு மணி நேரம் எக்ஸாம் வந்து அந்த எம்சிக்யூ கொஸ்டின்ஸ் வந்து நம்ம திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? ப திரும்ப திரும்ப நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் தான் அந்த கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு நல்லா புரிய ஆரம்பிக்கும். அப்போ தான் அந்த கொஸ்டின்ஸை வந்து நம்ம எளிமையாக கையாள முடியும். என்ன ஸ்டூடெண்ட்? ஓகே, உங்களுக்கு புரியுதா? அப்படின்னா கவனமாக திரும்ப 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 நம்ம படிக்கணும் நண்பர்களே. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம திரும்ப திரும்ப படிக்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ திரும்ப திரும்ப கொஸ்டின்ஸ் போட்டு பார்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு நல்லா அது மனசில் நிற்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு ரெண்டுலேருந்து மூணு நாட்களுக்கு குறைஞ்சது ஒரு இந்த தேர்வு வந்து நம்ம போட்டு பார்க்கணும். என்ன பண்ணணும், ரெண்டுலேருந்து மூணு நாட்களுக்கு ஒரு மூணு த மூணு நாட்களுக்கு ஒரு தடவையாவது இந்த முழு தேர்வை போட்டு பார்க்கணும். தமிழ், மேக்ஸு, கான்ஸ்டியூஷன் கா எல்லாத்துக்குமே சேர்த்து வந்து முழு கொஸ்டின்ஸ் வந்து போட்டு பார்க்கணும். ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின் திரும்ப திரும்ப பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ தான் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். என்ன கேட்டிருக்காங்க, நம்ம எப்படி பதில் சொல்லணும், அதுக்கு அதில் என்ன தவறு நம்ம பண்ணியிருக்கோம், அந்த தவறுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம், அந்த அந்த தவறை மீண்டும் தவறாக அந்த தவறை வந்து திரும்ப நம்ம பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ரெண்டு நாள்லேருந்து மூணு நாட்களுக்கு நம்ம திரும்ப திரும்ப வந்து ஒரு முழு டெஸ்ட்டை போட்டு பார்க்கணும்ப்பா. அந்த முழு டெஸ்ட்டை வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ப்ராப்பராக போட்டு பார்க்கணும். ஓகேங்களா? நம்ம படிச்சிருக்கிறது வந்து பார்த்தோம்னா எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ரிவிஷன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ வந்து கவனமாக வந்து நம்ம திரும்ப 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 என்ன பண்ணணும், ரிவிஷன் பண்ணணும். அப்போ ரிவிஷன் தான் வந்து என்னது நமக்கு ரிசல்ட். அப்போ நம்ம மறக்காமல் இருக்க நம்ம என்ன பண்ணணும், தொடர்ச்சியாக ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தொடர்ச்சி என்ன பண்ணணும், நம்ம ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? நம்ம தவறான பதில்களை விரிவாக மதிப்பாய்வு செய்யவும் ஆன்லைன் தளங்களை பயன்படுத்தணும். அதாவது என்ன பண்ணணும் அப்படின்னா ஆன்லைனில் வந்து ஏதாவது கொஸ்டின்ஸ் போட்டு பார்க்குறது, நண்பர்களோட டிஸ்கஸ் பண்ணுறது, நம்ம தவறான கொஸ்டின்ஸை வந்து திரும்ப திரும்ப வந்து ஒன்று சேர்த்து படிக்கிறது, இதுதான் வந்து என்னது நம்ம திரும்ப திரும்ப ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான வழிகள். ஓகேவா நண்பர்களே? மீண்டும் மீண்டும் படிக்கணும், திரும்ப திரும்ப படிக்கணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும், அதை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிற முடியும். ஓகேங்களா?